குளியாபிட்டிய மாரக்கான துற டிப்பர் எதிரோ ரேஸ் கிஹிங் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. சிசுவியன் தெகக்கெக்க துணக்கம் மருட்டை என்பதாக இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கிறோம். டிப்பருடன் பாடசாலை வேன் மோதி விபத்து நடைபெற்றிருக்கிறது. மூவர் உயிரிழந்த நிலையில் பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கிறார்கள். குளியாபிட்டிய பல்லேவல பிரதேசத்தில் நேற்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவர்கள் இருவர் உட்பட மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். விபத்தில் காயமடைந்த மேலும் பதிமூன்று மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்பதும் இங்கே நாங்கள் அவதானிக்கத்தக்க முக்கியமான தகவல். இந்த விபத்து சம்பவம் பலரது கவனத்தை ஈர்த்த ஒரு சம்பவமாக அமைகிறது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஒன்று மணல் கொண்டு சென்ற டிப்பருடன் மோதி விபத்து இடம்பெற்றிருக்கிறது. டிப்பரின் சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். குளியாபிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்லைவல பிரதேசத்தில் மா மாதம்பையில் இருந்து குளியாபிட்டி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற வேன் எதிர் திசையில் மணல் ஏற்றிக் கொண்டு வந்த டிப்பருடன் நேருக்கு நேர் மோதி காலை ஆறு ஐம்பது மணியளவில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் கூறுகிறார்கள். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வருகை தந்த போலீசார் மற்றும் பொதுமக்கள் காயமடைந்த நிலையில் வேனில் சிக்கொண்டிருந்த தரப்பினரை விரைவாக மீட்டு குளியாப்பிட்டிய வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். எவ்வாறாயினும் விபத்தில் படுகாயமடைந்த குறித்த வேனின் சாரதி மற்றும் இரு மாணவர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகிறார்கள். பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று வயதுடைய மாணவர்கள் இருவரும் அறுபத்தி மூன்று வயதுடைய வேனின் சாரதியுமே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் குறித்த வேனில் மூன்று ஆண் மாணவர்களும் பன்னிரண்டு பெண் மாணவிகளும் இருந்துள்ளதுடன் காயமடைந்த ஒன்பது மாணவர்கள் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையிலும் மேலும் நால்வர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் மற்றும் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். குளியாப்பிட்டிய போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தி மிகவும் கவனிக்கத்தக்கது. எனவே வீதிகளில் பயணிக்கும் போது மிகுந்த கவனத்தோடு பயணிக்க வேண்டும். இதற்காக itn ஊடக வலையமைப்பும் டேக் கேர் என்ற ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை மக்களுக்கு வழங்கி வருகிறது. பாடசாலை மாணவர்கள் எவ்வாறு பாதையில் நடந்து செல்ல வேண்டும், அதே நேரத்தில் ஏனைய பொதுமக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் இதன் மூலம் இவ்வாறு வழங்கப்பட்டு வருகின்றன.